நாம் இன்றைக்கி செய்யக்கூடிய இந்த ராகி அடை தோசை எல்லாத்துக்குமே சேரும். அதாவது வெயில் காலத்தில் உடம்பு ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு கூட சேர்றது போல். இந்த ராகியில் பலன்கள்னு பார்த்திங்கன்னா நார் சத்து நிறைய இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது. அதனால நார் சத்து உள்ள இந்த ராகியை எடுத்துக்கும் போது தண்ணி நிறைய நீங்கள் குடிச்சு வரும் பொழுது நல்ல மலமிளக்கியாக செயல்படும், உடம்போட உடல் எடை கூட கரையும். அதுபோல் நீரிழிவு நோயாளிகளுக்கு உங்களோட அந்த சுகரை கொண்டுட்டு போய் ரத்தத்தில் ரொம்ப மெதுவாக ஸ்லோவாக கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடியது. அதனால் நீங்கள் வாரம் 2 நாள் 3 நாள் கூட ஒரு வேளை டிஃபனை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுபோல் இந்த ராகியில் நீங்கள் களியாகவோ கூழாகவோ குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பாலை மட்டும் எடுக்காமல் அந்த நார் சத்தும் சேர்ந்து இருக்கிறது போல் மாவையே நீங்கள் கரைச்சி அது போல் வேக வச்சு கொடுக்கலாம். ஏன்னா நார் சத்தும் குழந்தைகளுக்கு இன்றியமையாதது. கோதுமையில் இருக்கிறது போல் அந்த குளூட்டன்கிற அந்த ஒரு அலர்ஜி பண்பு இந்த ராகியில் கிடையாது. அதனால் இதை நீங்கள் தைரியமாக சேர்த்துவாங்க. அந்த வயிறு உப்புசம், அலர்ஜி, அரிப்பு அது இருக்காது. அது இப்போ இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நான் ஒரு மெத்தடு சொல்கிறேன், அதுபடி நீங்கள் செய்து பாருங்கள். என்னென்னா, ராகியை ஒரு 10 மணி நேரம் இரவே நைட்டில் ஊற வச்சுட்டு அதை வெயிலில் காய வச்சு சுக்காக காய வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா அந்த 10 மணி நேரம் ஊறி வரும்போது அபரிமிதமான கால்சியமும் உருவாகும். அந்த அப்படி அரைச்சிட்டு வந்த அந்த மாவு உங்களுக்கு வயிற்று உப்புசத்தையோ உடம்புக்கு ஹீட்டையோ கொடுக்காது. இதை அண்டர்லைன் பண்ணக்கூடிய ஒரு சித்த வைத்தியரோட ரிசல்ட் இது. யார் தவிர்த்துக்கலாம் அப்படின்னா, கிட்னியில் ஸ்டோன் இருக்குன்னு உங்கள் டாக்டர் சொல்கிறாங்கன்னா நீங்கள் உங்களோட டாக்டர் ஆலோசனைப்படி எடுத்துக்கலாம். பால்லாம் எவ்வளவு விலை கொடுத்து வாங்குகிறோம், கண்டிப்பாக அதை விட 3-4 மடங்கு கால்சியம் இந்த கேழ்வரகுல இருக்குது. கண்டிப்பாக வயது முதிர்ந்த நபர்கள் கூட இதை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு கால்சியம் பற்றாக்குறை வராது. இது போல் ஊற வச்சு அரைச்சி செய்ததால் இது ஒரு ஸ்வீட்னஸ்ஸாக கூட இருக்கும். இந்த மாவு 6 மாதம் வரையிலும் நம்ம வெளியவே ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதில்லை, வெளியே வச்சுருந்தாலே வண்டு புழு வைக்காது. 5 ராகி அடைக்கான அளவுகள். நம்ம இப்போ ஒரு சட்டியை வச்சுக்கிறோம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு உளுந்து தாளித்து வருது. நான் அந்த மாதிரி ஊற வச்சு அரைச்ச ராகி மாவு இது. நான் அரைச்சி இப்போ இது 3 மாதம் ஆகுது. பாருங்கள், ஒரு முறை தான் எடுத்திருக்கேன். கடுகு உளுந்து தாளித்து வருது.
பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ஜீரகம், புதினா இலைகள், பச்சை மிளகா, வரமிளகா இதெல்லாம் நாங்கள் சொல்லக்கூடிய அளவுகளாக இருந்தாலும் அவங்கவங்களுக்கு தேவையானது போல் சேர்க்கும்போது உங்களுக்கான தனி ருசி உங்களால் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண முடியும். 20% ஃப்ளேமில் வதக்குறோம். இப்போ அந்த சட்டி சூடாக இருக்குது, வெங்காயம் சூடாக இருக்குது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோம். நான் இந்த கால் படி கப்பு இதில் அளவுன்னு பார்த்துக்கோங்களேன். இதுவும் அதுவும் ஒரே அளவு. இதில் 2 கப் மாவு எடுத்துக்கிறேன். 1 கப் மாவு ஒருத்தருக்கு போதும். அதாவது 1 கப் மாவில் 2 அடை வரும். இப்போ 2 கப் மாவு எடுத்திருக்கேன். 2 நபருக்கு 4 அடைகள் வரும். நல்லா இப்படி திருப்பி திருப்பி விடுறோம் மாவை. இது ஒரு 20% இந்த மாவு இங்கேயே குக் ஆகும்போது நல்ல அருமையான ருசியையும் செரிமானத்தன்மையும் இந்த இடத்துல கொடுத்துரும். ஒரு பங்கு தண்ணியை ஊற்றிட்டோம். இப்போ இன்னொரு பங்கு அளந்துக்கிறோம். ஆனால் அரை பங்கு ஊற்றுனா போதும். நீங்கள் இப்படி மெஷர் எடுத்துக்கிறதுக்காக சொல்கிறேன். பாருங்கள், 1.5 பங்கு தண்ணி போட்டுக்கிறோம். அப்போ 1 கப் மாவுக்கு 3/4 பங்கு தண்ணி. கொஞ்சம் சூடு ஆறுற வரையிலும் வச்சுக்கிறோம். கல்லில் சுர்ருன்னு சவுண்டு வர்ற அளவுக்கு தண்ணி அடித்து பார்க்குறோம். கொல கொல கொலன்னு இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. அப்போ தான் நல்லா வந்து மாய்ச்சர் இருந்தால் தான் இந்த ராகி மாவு ஹார்டான தன்மை உள்ளது. அது வெந்து வர்றதுக்கு ஈரப்பதம் மாய்ச்சர் வேணும். நல்லா தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி கைகளாலேயே பண்ணலாம். நீங்கள் அதுக்கு வாழை இலை இதெல்லாம் தேடணுன்ட்டு இல்லை. கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கோம் இல்லையா, 20% அனல் தான். நல்லா பொறுமையாக வேக விடணும். அதாவது ஒரு பக்கம் வெந்து வர்றதுக்கே 2.5 நிமிஷம் பிடிக்கும். ஏன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தான் சாப்பிட போகிறோம். அந்த தோசையோட நேரத்தை இதில் இழுக்கும். நம்ம 4-5 தோசை வாப்போம். இது நம்மளுக்கு 2 அடை. பாருங்கள், மேலே மாய்ச்சர் மாறினதுக்கப்புறம் ஈரப்பதம் குறைஞ்சதுக்கப்புறம் திருப்பி போட்டோம். தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்குங்க. இப்போ 3 நிமிஷம் கழித்து எடுத்துடலாம். மொத்தம் 6 நிமிஷம் ஆகும் ஒரு அடை தோசை சுட்டு எடுக்கிறதுக்கு. கணவர் என்ன சொல்கிறார் பார்க்கலாம்.
காலையில் என்ன டிஃபன்? ராகி ரொட்டியா?
ஆமாம். எதுவும் பத்தாமல் இருக்கா? உப்பு காரம்?
உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இதோட வெல்லம் கொஞ்சம் வச்சு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பொடியும் வச்சுக்கலாம்.
பொடியும் வச்சுக்கலாம்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.